Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்றம் வந்து பரபரப்பாக வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா இந்து அறநிலைத்துறை சார்பாக வந்து இன்னைக்கு மானிய கோரிக்கை வந்து இருக்கு. அதாவது அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் எவ்வளோ செஞ்சிருக்காங்க, எவ்வளோ செய்ய போறாங்க, என்னென்ன திட்டங்கள்லாம் எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கைகள் வந்து பேச போறாரு. அதனால வந்து பார்த்தங்க அப்படின்னா கலைஞர் நினைவிடத்திற்கு வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் நினைவிடத்திற்கு வந்து அவர் வந்து வாழ்த்து பெற்று மறுபடியும் போயிட்டு முதல்வர் ஸ்டாலினிடம் வந்து வாழ்த்து பெற்று சட்டமன்றத்துக்கு வந்து வந்திருக்காரு. இந்த நிலையில பயங்கரமான வந்து விமர்சனங்கள் வந்து அவர் மீது வந்திருக்கு. அதுதான் என்னன்னு நம்ம இப்போ பார்க்க போறோம். இந்து அறநிலைத்துறை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் நினைவிடத்திற்கு வந்து அமைச்சர் சேகர்பாபு வந்தார். அதாவது எல்லாருக்குமே தெரியும், பிரம்மாண்டம் அப்படின்னாலே அவரை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஒரு பிரம்மாண்டம் காட்டுறாரு. அதே போல் கலைஞர் நினைவிடத்தில் வந்து அவர் எப்பவுமே வந்து ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுவார். ஏன்னா அந்த கலைஞர் நினைவிடத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோங்கன்னா இந்த பூக்கள் அலங்கரிக்கிறது எல்லா விஷயங்களுமே இது வரைக்குமே வந்து கலைஞர் மறைவுக்கு பிறகு ஃபுல்லாகவே அவர் தான் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்துக்கிறார். அதனால் வந்து பார்த்தோன்னா முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாள், கனிமொழி பிறந்த நாள், உதயநிதி அவர்கள் பிறந்த நாள் இப்படின்னு லைனாக பிறந்த நாள்லாம் எல்லாருமே வரும்பொழுது அதே போல் கலைஞரோட பிறந்த நாள், கலைஞரோட நினைவு நாள் எல்லாத்துக்குமே வந்து அவங்க குடும்பங்கள் எல்லாம் அங்கே வரும்போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த பூக்கள் அலங்கரிப்பு வந்து இருக்கும். ஆனால் இன்னைக்கு அமைச்சர் சேகர்பாபு வந்து அங்கே வாழ்த்து பெற்றும் போது ஒரு கோபுரமே வந்து இருக்குங்க. இந்த ஒரு கோபுரம் இருக்கிறதுனால அதாவது கோவில் கோபுரம் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அதாவது அவர் இந்து அறநிலைத்துறை சார்பாக வந்து இன்னைக்கு மானிய கோரிக்கை பண்றதுனால அதனுடைய சாமி கோபுரம் வந்து அங்கே வச்சு அங்கே வந்து கலைஞர் நினைவிடத்துல வந்து வாழ்த்து பெற்று வந்து சென்றிருக்காரு. ஆனால் பல எதிர்கட்சிகள் பல எதிர்கட்சிகள்னா என்ன, பிஜேபி, அதிமுக, அதே போல சில இதர கட்சிகள் எல்லாமே மிகப்பெரிய கொந்தளிப்பில் வந்து இருக்கு. முக்கியமாக பேரை சொல்ல போனோம் அப்படின்னா Nainar Nagendran அவர்கள், அண்ணாமலை அவர்கள், Edappadi பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசை கட்டியே சொல்லலாம். எல்லாருமே செம்ம கடுப்புல இருக்காங்கன்னே சொல்லலாம். என்னையோ ஒரு இன்னைக்கு ஒரு கலைஞர் நினைவிடத்துல ஒரு கோபுர கலசமா வைக்க முடியும்? கோபுர கலசம்னா கோபுர கலசம் கிடையாதுங்க, கோபுர சின்னம். அதாவது ஒரு பேனர்ல கோபுர சின்னமா வைக்கிறது இதெல்லாம் ஒரு பகுத்தறிவா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வந்து ஒரு கொந்தளிப்புல வந்து இருக்காங்க. பல விமர்சனங்களும் வந்து எழுந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நிலையில வந்து பார்த்தோங்க அப்படின்னா இந்த நிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை ஏன் இது மாதிரி வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திமுகவினரிடம் வந்து விசாரிக்கும் போது, சார் அது வந்து கோபுரம்லாம் எதுவும் கிடையாது, அது வந்து தமிழக அரசு சிம்பல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எந்த விதத்துல உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா இதை வந்து கோபுரம் வந்து இது மாதிரி இருக்கிறதுனால அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. இந்த கோபுரம் வந்து இருக்கிறதுனால வந்து அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய வந்து ஒரு கொந்தளிப்பிலே இருக்காரு. அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்க வீட்டுல போயிட்டு கலைஞர் படத்தை வச்சு உங்க பூஜை அறையில வச்சு நீங்க பூஜை பண்ணுங்க, இது மாதிரியா வந்து நீங்க பண்ணுவங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய வந்து ஒரு கொந்தளிப்புல வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. Nainar Nagendran அவர்களும் வந்து ரொம்ப காட்டமாக வந்து பேசியிருக்காரு. Edappadi பழனிசாமி அவர்களும் வந்து என்னங்க இதெல்லாம் வந்து ஒரு நியாயமா, இது மாதிரி வந்து ஒரு சமாதியில் இது மாதிரி வைப்பாங்களா, ஒரு நினைவிடத்தில் ஒரு கோவில் கோபுரத்தை இது மாதிரி இந்துக்கள் மனது புண்பற்றாதா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அது வந்து கோவில் கோபுரம் கிடையாது, அது வந்து அரசு சிம்பல் அப்படின்னு சொல்லிட்டு தான் திமுகவினர் வந்து விளக்கியிருக்காங்க. இந்த விஷயங்கள் மக்களாகிய நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? அதாவது இந்து அறநிலைத்துறை சார்பாக வந்து கலைஞர் நினைவிடத்தில் இந்த புகைப்படம் கோவில் கோபுரமா இல்லை அரசு சின்னமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்கள் கருத்துக்களை வந்து கீழே பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.